ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ZHAGARAM TV சேனலை தொடர்ந்து ஆதரித்து வருகிறீர்கள். பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி ஆதரவும் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நம்ம இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் ரொம்ப இழிவான இக்கட்டான நிலைமையில போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை ஏற்கனவே அடித்து துவம்சம் செய்து கிட்டத்தட்ட 4 பிரிவுகளாக்கி விட்டது. அதிலிருந்து மீண்டு வந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அம்மையார் சசிகலாவால் கட்சி கைப்பற்ற முடியவில்லை. அதற்கு காரணம் அவருடைய உறவினர்கள் தான் காரணமே ஒழிய எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வமோ அல்லது இந்த கட்சியில இருந்து பிரிந்து திமுகவுக்கு போனவர்களோ தங்க தமிழ்ச்செல்வனோ வேற யாரும் கிடையாது. இப்ப இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு மேலாக அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு இருந்து அரசியல் செய்த சிவன் கழுத்திலிருந்து பாம்பு போல கவிஞர் கண்ணதாசன் பாடுவார் அல்லவா, அந்த பாடல் போல யாரும் இருக்குமிடம் இருந்து விட்டால் எல்லாம் சௌரியமே கருடா சௌக்கியமா என்ற பாடல் இருப்பது போல இன்றைக்கு அந்த சிவன் இல்லை, அந்த பாம்பையும் கீழே இறக்கிவிடப்பட்ட ஒரு நிலைமை. அப்படித்தான் அம்மையார் சசிகலாவோட அரசியல். அம்மையார் சசிகலாவோட உறவினர்கள் கொஞ்சம் எடுத்து தாராளமாக காசை செலவு பண்ணி இருக்கிறவங்கள ஆதரவாளர்களை தனக்கு பேசக்கூடியவர்களை எங்கெங்கெல்லாம் ஆதரவாளர் இருக்கலாம் அவர்களையும் திரட்டி மிகப்பெரிய ஒரு மாநாடுகளை போட்டிருந்தால் நிச்சயமாக அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய இடத்திற்கு வந்திருக்க முடியும். இனி அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்று சொன்னால் மீண்டும் அதிமுக அழிக்கப்பட்டு சிதிலடைந்து இருக்கும் இடம் தெரியாமல் போகக்கூடிய ஒரு நிலைமை வரும்போது அம்மையார் சசிகலா அவர்கள் அங்கே ஆளுமைக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படி ஒரு நிலைமை அதிமுகவுக்கு வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ தேமுதிக இருந்துச்சு, அவர் முதல் தேர்தலே 8% தேர்தலை சந்திச்சாரு, அதுக்கப்புறம் 6%, இப்படி கரைஞ்சிக்கிட்டே போயிருச்சு. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற என்ற ஒரு முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி 45% வாக்குகளை பெற்ற அதிமுக கட்சி கிட்டத்தட்ட இப்போ 18க்கு வந்துருச்சு. 18 20 தான் வரும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதை விட குறைவான ஓட்டு வங்கிகளை தென் மாவட்டத்தில் பெறக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அது அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஆதரவான ஓட்டுகளா அவருடைய ஆதரவாளர்கள்னா கிடையாது. முக்குலத்தோர் இனத்தை சார்ந்த ஒரு பெண்மணியை முதுகிலே குத்தி விட்டார் என்ற ஒரு காரணத்திற்காகத்தான், பெண்ணோ ஆணோ முதுகில குத்தி விட்டார் என்ற காரணத்திற்காக தான் முக்குலத்தோர் இனத்தை சார்ந்த தென் மாவட்டத்தில் உள்ளவர்கள் எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கிறார்களே ஒழிய மற்றபடி எதுவும் காரணம் இல்லை. அம்மையார் சசிகலா என்ற ஒரு நபருக்காக கிடையாது. அது எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த சமுதாயம் அந்த எதிராக நின்றுதான் ஓட்டு போடும். அப்படித்தான் ஒரு நிலைமை ஏற்படும் ஒழிய அதற்காக அம்மையார் சசிகலா அவர்கள் ஒரு அணியை திரட்டி படையை திரட்டி சாதுரியமான ஒரு அரசியலை செய்து ஒரு 4 மண்டலத்தில் கோயம்புத்தூர்ல, சேலத்தில், திருச்சியில, மதுரையில் அப்படி ஒரு மாநாடுகளை நடத்தி இருக்கலாம். ஆனால் தென்காசியில கூட்டம் போடுறதுக்கு யார் செலவு பண்ணாங்க, திருநெல்வேலியில செலவு பண்ணதுக்கு யார் செலவு பண்ணாங்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் நமக்கு தெரியும்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, பாம்பின் கால் பாம்பரியும் என்பது போல இந்த முக்குலத்தோர் இனத்திலே இருக்கக்கூடிய அம்மையார் சசிகலா அவர்களை பற்றியும் தெரியும், TTV DHINAGARANA பற்றியும் தெரியும், ஓ பன்னீர்செல்வத்தை பற்றியும் தெரியும். இவர்களால் முக்குலத்தோர் இனத்திற்கு இனிமேல் எக்காலத்திலும் அரசியல் விடிவு காலம் என்பது கிடையாது. அரசியல் அனாதை ஆகிவிட்டார்கள். அவர்கள் அனாதையா அப்படின்னா கிடையாது. அவர்களுக்குன்னு அம்மையார் சசிகலான்னு 5 லட்சம் கோடி இருக்கு, TTV DHINAGARANக்கு லண்டன் வரலையும் சொத்து இருக்கு, ஓ பன்னீர்செல்வத்துக்கு மேற்கு தொடர்ச்சி மலை வரலையும் சொத்து இருக்கு. அதனால அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனை எங்களுக்கும் உங்களுக்கும் தான் பிரச்சனை, பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு தான் பிரச்சனை, அதிமுக தொண்டர்களுக்கு தான் பிரச்சனை. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி பேர் இயக்கம் ஆட்சி அதிகாரத்துக்கு அடுத்த முறை வர வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிற இவருடைய பார்வையெல்லாம் அப்ப அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், TTV DHINAGARAN இவர்களெல்லாம் அவங்க அவங்க லைஃப் செட்டிலுக்கு எல்லாமே சரி பண்ணிட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தலா 5 கோடி, 5 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடின்னு சொத்துக்கள் இருக்கு. அதனால அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அப்ப பாதிக்கப்படுவது தொண்டர்கள் தான். ஆட்டோ ஓட்டுறவன், ரிக்ஷா ஓட்டுறவன், கைவண்டி இழுக்கிறவன், விவசாயம் பண்றவங்க, இது போன்ற அதிமுக தொண்டர்களுடைய மனசு தான் வேதனைப்படுது. சரி, ஒரு அதிமுக என்ற ஒரு கட்சியை பாரதிய ஜனதா கட்சி இப்படி துண்டாட செய்து சிதிலடைய வச்சு சின்னாபின்னமாக்கிட்டாங்க. ஆனா அப்படியும் அதிமுக ஆட்சிக்கு வரும் என்ற ஒரு வாய்ப்பு மக்கள் மத்தியிலே இருக்கிறது. மக்கள் அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்வார்கள் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிச்சாமி நினைக்கிறார். அது அவருடைய கணக்கு. ஏன்னா நம்ம அம்மையார் சசிகலாவுக்கு ஆதரவா பேசி, எடப்பாடி பழனிசாமியை தாக்கி பேசி, இப்படியே நம்ம பேசி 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 கடைசியில் என்னாச்சு, அம்மையார் சசிகலா அரசியல்ல பெரிய அளவுக்கு ஆளுமையா வர முடியல. அவர்களுக்குள்ள இருக்க மன்னார்குடி வகைராவுக்குள்ளே பல்வேறு பிளவுகள் இருக்கிறது. பணத்தை எடுத்து முதல்ல செலவு பண்ண மாட்டாங்க. அம்மையார் சசிகலா அவர்கள் அவருடைய உறவினர்கள் மூலமாக ஒரு மாவட்ட செயலர் ஒருத்தர் கொடுக்கணும்னாலும் 2 கோடி ரூபா, ஒரு ஒன்றிய செயலர் கொடுக்கணும்னா 50 லட்சம், எம்எல்ஏ சீட்டு வேணும்னா 5 கோடி, இப்படி பணம் வாங்கிக்கிட்டு தான் ஒவ்வொரு வேலையும் செஞ்சிருக்காங்க. அவருடைய உறவினர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சொத்து காசு பணம் இல்லாமாங்க. ஆனால் தஞ்சாவூர், மன்னார்குடி, ஒரத்தநாடு இந்த பகுதி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அம்மையார் கண்ணு கட்டின தூரம் அம்மையார் சசிகலாவோட நிலம், கண்ணு கட்டின தூரம் சுதாகரோட திவாகரோட நிலம் அப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க கள்ளர்கள்லே என்னமோ இவங்க வந்து ரொம்ப உயர்ந்த சாதி என்று நினைத்து கொண்டு மற்றவர்களை இழிவாக பேசுவது, அவங்க அப்படித்தாங்க அப்படின்னு பேசுவது, அது போன்ற வேலைகள் எல்லாம் அவர்கள் செய்ததுனால்தான் இன்றைக்கு அரசியலில் அவர்கள் அனாதையாக இருக்கிறார்கள். சொத்துக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை, சொத்து பிச்சைக்காரன் கூட தான் சொத்து இருக்கு. ஆனால் அதே போல அதிமுக என்ற ஒரு கட்சியை எப்படி பிளவுபடுத்தி கட்சியை துண்டு துண்டாக்கி விட்டார்களோ பாரதிய ஜனதா கட்சி, அதே போலதான் பாரதிய ஜனதா கட்சி பாமக என்ற பாட்டாளி மக்கள் கட்சியை சிதலடைய வச்சு துண்டு துண்டாக்கிட்டாங்க. இன்றைய காலகட்டத்தில் காடுவெட்டி குரு மட்டும் உயிரோடு இருந்திருந்தார்னா பாமக இரண்டாக பிரிந்திருக்கும். தமிழ்நாடு பாட்டாளி மக்கள் கட்சின்னு இவர் ஒரு கட்சி உருவாக்கியிருப்பார். ஆனால் அவர் முழுக்க முழுக்க ஐயா குரு அவர்கள், காடுவெட்டி குரு அவர்கள் ராமதாஸ் அவர்களை உயிராக நேசித்தார். ஆனால் அவர் உயிர் போனதுக்கே இவர் தான் காரணம். அவருடைய குடும்பத்தை பார்க்கல, அவர் சம்பாதிக்கிற லெவலை உண்டு பண்ணல, முழுக்க முழுக்க இவர் தான் எல்லாம் பண்ணிக்கிட்டாரு. அன்புமணி ராமதாஸ் தான் பண்ணிக்கிட்டாரு, அன்புமணி தான் பண்ணிக்கிட்டாரு. காடுவெட்டி குரு இன்றைக்கும் வறுமையிலே வாடுகிறது, பெரிய அளவுக்கு சொத்து பத்து இல்லை அப்படிங்கிறாங்க.
ஒரு பக்கம் அந்த ஒரு துரோகம், ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேர்ந்ததுனால அப்படி ஒரு நிலை. ஒட்டு மொத்தத்துல தமிழ்நாட்டில் இறங்கி பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழ் தேசிய கட்சிகளையும் சரி திராவிட கட்சிகளையும் சரி துண்டாட வைத்து விட்டது என்பதை நம்ம உணரணும். ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் அரசியல் கேடுக்கும் காரணமாக இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்பதில் நமக்கு மாற்று கருத்தே இல்லை. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழ்நாட்டில் தீண்டத்தகாத கட்சி இல்லை, அதுவும் ஒரு கட்சி தான் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கிட்டாலும் கூட, நீங்க இந்தியா முழுக்க பெட்ரோல் டீசல் விலையை 50 ரூபா 60 ரூபாய்க்கு கொண்டு வாங்க, நீங்க எந்த ஊழலை வேணாலும் பண்ணிக்கங்க. அதுபோல ஒரு நிலைமை ஏற்படுத்துங்க. இப்ப தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாநில வாரியாக பெட்ரோலுக்கு 35 ரூபா வரலையும் வரி போகுதுங்க. நான் ஒரு லிட்டர் பெட்ரோல் போடுறேன்னா 35 ரூபா தமிழ்நாடு அரசுக்கு போகுது. கல்விக்கும் சுகாதாரத்துக்கும். கல்வியும் சுகாதாரமும் தரமாக இருக்கிறதா? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வாய்களே பேசுகிறார். ஒவ்வொரு பள்ளிகளில் இருக்கக்கூடிய பாத்ரூமை போய் பார்த்தாவே தெரியுது, நாத்தம் கப்பு தாங்க முடியல, ஒழுங்கான சோறு இல்லை, அப்படியே கல்வி முறையா இல்லை. ஒவ்வொரு ஸ்கூல்லையும் கட்டிடங்கள் தரமா இருக்குதானே, அதுக்குன்னு ஒரு சிமெண்ட், தரமற்ற முறையில கட்டடம் கட்டுறதுக்குன்னு அதுக்கு ஒரு சிமெண்ட் வச்சிருக்காங்க அரசியல்வாதிகள் சம்பாதிக்கிறதுக்கு. ஊருக்கு 4 அரசியல்வாதி சம்பாதிக்கிறதுக்கு மக்கள்லாம் ஓட்டு போட்டு அவங்கள கோடீஸ்வரன் ஆக்கி விட்டு இவங்க மக்கள் பிச்சைக்காரனாகக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது. ஆகையினால இந்த திராவிட கட்சிகளை பிளவுபடுத்திய பாமக, பாஜக, அதே போல பாமகவையும் பிளவுபடுத்துகிறது. தமிழ்நாடு முழுவதுமாக ஊழல் முறைகேடுகள் என்பது திமுக, அதிமுக இது இரண்டு கட்சியிலுமே மிகப்பெரிய அளவுக்கு போய் கொண்டிருக்குது. ஆக ஊழல் முறைகேடுகள் அப்படிங்கிறத தாண்டி, அதிமுக உடைச்சதுங்கிறத தாண்டி, பாமக உடைச்சதுங்கிறத தாண்டி, இந்தியா முழுக்க அந்த பெட்ரோல் சம்பந்தப்பட்ட ஒரு துறையை ஒட்டுமொத்தமாக மத்திய அரசு கையில் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு ஒட்டுமொத்தமாக ஒரு லிட்டர் பெட்ரோல் 60 ரூபா, டீசல் 50 ரூபா அப்படிங்கிற ஒரு நிலைமையை கொண்டு வந்துட்டு நீங்கள் எதில் ஊழல் முறைகேடு பண்ணாலும் இங்கே மக்கள் வந்து கண்டுக்க மாட்டாங்க. நீங்கள் ஊழல் இப்போ இல்லை மக்கள் வந்து நீங்கள் ஊழல் கண்டு போகிறத நீங்கள் வந்து கையை பிடிச்சி இழுத்து ஏ நீ ஊழல் பண்ணுறியான்னு சொல்ல போகிறாங்களா? அவங்கவுங்க பொழப்ப பார்க்கறதுக்கே இன்னைக்கு நேரம் இல்லை. அதனால உலகம் வந்து ரொம்ப அவசர அவசரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்தில் அப்படிங்கிறது மாதிரி இன்னைக்கு அவசர அவசரமாக ஓடிக்கிட்டு இருக்கிற உலகம். அதனால இந்த பாரதிய ஜனதா கட்சி பெட்ரோல் டீசல் விலையை 50 ரூபா 60 ரூபான்னு கொண்டு வந்து நிர்ணயம் செய்துவிட்டு பெட்ரோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மத்திய அரசு கையில் எடுத்து செய்யணும். இல்லைனால் மாநில அரசாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு நீங்கள் 35 ரூபா வரி போடுறீங்களே, நீங்கள் வந்து இப்போ ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு 15 ரூபா வரி மட்டும் போடுங்க. ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு 20 ரூபாயை குறைச்சிருங்க. மத்திய அரசு ஒரு 5 ரூபாயை குறைக்கட்டும். பெட்ரோல் விலை எவ்வளோ வந்துடும்? ஒரு 70 ரூபா 75 ரூபாய் அப்படி வந்துடும். அப்போ எல்லா வகையிலையும் மக்களுக்கு பிரச்சனை இல்லாமல் எல்லா பொருளாதாரமும் நடுநிலையான ஒரு நிலைக்கு வந்துவிடும். எல்லாருமே வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலைமை வரும். அதுபோல நீங்கள் மத்திய அரசு வந்து அஞ்சல் துறையை கையில் எடுத்துறீங்க, ரயில்வே துறையை கையில் எடுத்துறீங்களே, அதுபோல தென்னங்கல் பணங்கள் இறக்கக்கூடியதை நாங்கள் வந்து மத்திய அரசு கையில் எடுத்துக்கிறாங்க. ஒரு விவசாயியா இத்தனை லிட்டர் வந்து நீ கல் கொடுத்துரு, நாங்கள் விற்பனை செய்து உனக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துட்றோம் அப்படிங்கிறது மாதிரி எப்படி பாலுக்கு எப்படி பண்ணுறாங்க ஆவின் பால்னு, அதுபோல் தென்னங்கல்லுக்கு பணங்கள் இறக்கிறதுக்கு மத்திய மாநில அரசுகள் இணைந்தும் செய்யலாம், அல்லது அவரவர்கள் நிலைக்கு ஏற்றார் போல் செய்யலாம். அந்தந்த மாநிலங்கள் கையில் எடுத்துக்கொண்டு எப்படி கேரளாவில் தென்னங்கள் பணங்கள் இருக்கிறதுக்கு அனுமதி கொடுத்து ஏழை எளிய விவசாயிகளும் பிழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கினார்களோ அது போல செய்யணும். என்னைக்காவது நான் சொல்றேன், அம்மையார் சசிகலாவுக்கு ஆதரவாக பேசினார் ரெங்கராஜ் பாலண்டார் இப்போ வந்து ஒரு மாதிரியா பேசுறாரே, ஒரு வெங்காயம் அப்படிலாம் பேசல, நான் நடுநிலையாக தான் பேசுறேன். எடப்பாடி பழனிசாமி துரோகம் பண்ணியிருக்காரு தான், அம்மையார் சசிகலாவும் ஒரு நகைக்கடை ஓனருக்கு துரோகம் பண்ணியிருக்காரு. முக்குலத்தோர் இனத்திற்கும் முழுமையா எந்த நன்மையும் ஓ பன்னீர்செல்வமோ டிடிவி தினகரனோ அம்மையார் சசிகலாவோ பெரிய அளவுக்கு செய்யலை. அப்படிங்கும்போது இவங்களில் யாராவது டிடிவி தினகரனோ அம்மையார் சசிகலாவோ ஓ பன்னீர்செல்வமோ தென்னங்கல் பணங்கள் இறக்க அனுமதி கொடுக்கணும், நான் சாகும் வரை போராட்டம் செய்வேன், அல்லது ஒரு நாள் அடையாளமாக உண்ணாவிரத போராட்டம் செய்வேன்னு சொல்லி அம்மையார் சசிகலா அவர்கள் என்னைக்காவது சொல்ல முடியுமா? ஏன்னா பிடாஸ் கம்பெனியா மிடாஸ் கம்பெனியா, இவங்களும் சாராய கம்பெனி வச்சு தான் பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காங்க. யாரும் இங்க நல்லவர்கள்னு சொல்ல முடியல. அரசியலில் இருந்தவங்களை யாரையாவது ஒருத்தரை கை காட்டி நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. நல்லவங்கன்னா என்ன சொல்லலாம், நீங்க ஊழல் முறைகேடு எவ்வளவு வேணாலும் செஞ்சுங்க, எவ்வளவு வேணாலும் சம்பாரிச்சுங்க, சாராய ஆலையோ எதுல வேணாலும் சம்பாரிச்சுங்க, தமிழ்நாட்டில் தென்னங்கல் பணங்கள் இறக்க அனுமதி கொடுங்க அப்படிங்கிறது தான் ஈரோடு பகுதியில் உள்ள மக்கள் பெரிய அளவுக்கு போராட்டம் பண்றாங்க. தமிழ்நாடு முழுவதுமாக அப்படியான ஒரு போராட்ட நிலை ஏற்பட வேண்டும். ஆக தமிழ்நாட்டில் தேவையான தென்னங்கல் பணங்கள் இறக்க அனுமதி கொடுக்கணும். இந்தியா முழுக்க 50 ரூபா 60 ரூபா, 50 ரூபா டீசலு, 60 ரூபா பெட்ரோல், அப்படி ஒரு நிலைமையை கொண்டு வர வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் இங்கு திராவிட கட்சியும் அழியும், பாசிசமும் அழியும், விஜய்க்கு வழிவிடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். விஜய் அரசியலும் மிகப்பெரிய ஒரு மோசமான நிலைமைக்கு போய் கொண்டு இருக்குது. அரசியல் அந்த ராஜதந்திரமும் கிடையாது, அரசியல்னா என்னன்னு தெரியாது. மேடையில பேசுற போதெல்லாம் ப்ரோ அப்படிங்கிறது அது மாதிரி அரசியல்னா இங்க வந்து எடுபடாது. அதனால தமிழ்நாட்டு அரசியலை எல்லா வகையிலும் ஒவ்வொரு கட்சியும் நாசப்படுத்தி வருகிறது பாரதிய ஜனதா கட்சி. அதிமுகவை துண்டு துண்டாக்கி விட்டார்கள். ஆனாலும் அதிமுகவுக்கு இன்னைக்கும் 20% ஓட்டு இருக்கு. அதிமுக எப்படியும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிடும் என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார்களோ இல்லையோ, மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை தென் மாவட்டத்தில் இருக்கக்கூட கிட்டத்தட்ட 58 தொகுதிகளில் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. ஆக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை இந்த அளவுக்கு செஞ்சது, வச்சு செஞ்சது பாஜக. பாட்டாளி மக்கள் என்ற கட்சியை வச்சு செஞ்சது பாமக. ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, அடுத்த தடவை திமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அதிமுக தொங்கு நிலையில் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அடுத்த தடவை திமுகவை இதே போல துண்டாட வைத்து கனிமொழி அம்மையார் கனிமொழி அவர்களை முதன்மைப்படுத்தி அந்த வேலையை செய்வாங்க. அப்படியே தமிழ்நாட்டுக்குள்ள ஒட்டுமொத்த அரசியலையும் எப்படி மகாராஷ்டிராவில் செஞ்சாங்க, மற்ற மாநிலங்களில் செஞ்சாங்களோ பாரதிய ஜனதா கட்சி, அதே போல தமிழ்நாட்டிலையும் செய்து இந்த தமிழ்நாட்டுடைய அரசியலை கெடுத்து நாசமாக்கி வருகிறது பாரதிய ஜனதா கட்சி. அப்படி ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியை நாங்க வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வரணும்னே நினைக்கிறோம்னு வைங்க, பெட்ரோல் டீசல் விலையை 50 ரூபா 60 ரூபாக்குள்ள கொண்டு வாங்க. இந்தியா முழுக்க அது ஒரு ஒருங்கிணைந்த நிலையில ஏற்படுத்தி ஒரு கூட்டு முயற்சியில இந்தியா முழுக்க தென்னங்கள் பணங்கள் இறக்க அனுமதி கொடுங்க. அப்படியான ஒரு நிலைமையெல்லாம் பாஜக செய்யுமா? அல்லது திமுகவே 2025 முடியறதுக்குள்ள தென்னங்கள் பணங்கள் இறக்கிறதுக்கு ஒரு ஜியோவை கொண்டு வந்து சட்டசபையில் அவசர கூட்டம் போட்டு கேரளாவிலை போல தென்னங்கள் பணங்கள் இறக்க அனுமதி கொண்டு வருவார்களா? அப்படி கொண்டு வந்தால் திமுக மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை.
அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த கட்சியை மிகவும் அதிக அளவுக்கு மோசமான நிலைமைக்கு கொண்டு போனதற்கு காரணமே பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி தான். இன்றளவுக்கும் அம்மையார் சசிகலா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை நம்பி இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியை நம்புவதும் ஒன்றுதான், சகுனியை நம்புவதும் ஒன்றுதான் என்பதை அதிமுக தொண்டர்கள் பல பேர் பல இடங்களில் சொல்லிட்டு வர்றாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.